சென்னையில் இருக்கிற எம்ஜிஎம் ஹெல்த் கேர்ல பார்த்தீங்கன்னா 5 மாத குழந்தைக்கு அரிய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை சக்சஸ்ஃபுல்லாக செஞ்சு முடிச்சிருக்காங்க. கிருஷ்ணகிரியை சேர்ந்த 5 மாத குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Crigler Najjar C syndrome type 1 வந்து வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா 10 லட்சத்துல ஒரு குழந்தைக்கு தான் வரும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இது முழுக்க முழுக்க ஜெனட்டிக்னால தான் வந்திருக்கும்னு சொல்றாங்க. இந்த சிண்ட்ரோம் வந்து டாக்டர் வந்து எப்படி ட்ரீட் பண்ணாங்க, இந்த சர்ஜரி பண்ணும்போது டாக்டர் எந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் தான் மேற்கொண்டாங்க, இதை பத்திலாம் டாக்டர் தியாகராஜன் சீனிவாசன் நம்ம கிட்ட பகிர்ந்திருக்காங்க. வாங்க போய் கேட்கலாம்.
5 months old baby and the baby had neonatal jaundice. Neonatal jaundiceனா பிறந்ததுலேருந்தே மஞ்சள் காமாலை. நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம், பிறந்ததுலேருந்தே குழந்தைக்கு காமாலை இருக்குது. ஆனால் இது ரெண்டு ஜாண்டிஸ் இருக்குது, ஃபிசியாலஜிக்கல் ஜாண்டிஸ், பெத்தாலஜிக்கல் ஜாண்டிஸ்னு. ஃபிசியாலஜிக்கல் ஜாண்டிஸ் எல்லா குழந்தைக்குமே இருக்கும், பிலிரூபின் போகும், இறங்கிடும். ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறவங்களுக்கு ஃபோட்டோதெரப்பி கொடுப்பாங்க, சரியாயிடும். சில குழந்தைகளுக்கு இந்த ஜாண்டிஸ் குறையவே குறையாது. அது என்னன்னு நம்ம அலட்சியமாக விட முடியாது. நாட்டு மருந்து கொடுக்கக்கூடாது. அதுக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிக்கணும். இதுக்கு வந்து இந்த குழந்தைக்கு நம்ம கண்டுபிடிச்ச காரணம் இன்பார்ன் எரர் ஆஃப் மெட்டபாலிசம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம உடம்புல ரத்த அணுக்கள் உடையும் போது கண்டினியூஸாக கோடிக்கணக்கான ரத்த அணுக்கள் கண்டினியூஸாக உடஞ்சிக்கிட்டே இருக்கும், ரீசைக்கிள் ஆகிட்டே இருக்கும். அதுலேருந்து ஒரு பதார்த்தம் ஹீம்னு வரும். அந்த ஹீமை வந்து பிலிரூபின் அப்படிங்கிற இதுவாக துகளாக உடைச்சு நம்ம சிறுநீர்லையும் மலத்துலையும் வெளியேற்றுறது கல்லீரல். இதுதான் அதோட இன்றியமையாத ஃபங்க்ஷன். இப்போ நம்ம ஜாண்டிஸ்னு நார்மலாக பார்க்குறது என்னென்னா, இந்த பிலிரூபின்ங்கிற நச்சுப்பொருள் உடம்புல, ரத்தத்தில், கண்ணு இல்லை, பிரெயினில் எல்லாத்துலேயும் போய் டெபாசிட் ஆகுது. இந்த ஜெனட்டிக் எரர் இந்த குழந்தைக்கு இருந்தது. அதாவது போத் பேரண்ட்ஸ்டேருந்து ஒரு டிஃபெக்டிவ் ஜீனை இந்த குழந்தை இன்ஹெரிட் பண்ணுச்சு. அந்த டிஃபெக்டிவ் ஜீன்னால இந்த குழந்தைக்கு இந்த டிசீஸ் இருந்தது. நம்ம ஜெனட்டிக் ஸ்டடினால அது பிறந்த உடனே ஜாண்டிஸ் குறையாததுனால கண்டுபிடிச்சிட்டோம். This inborn error of metabolism, this is called Crigler Najjar syndrome அப்படின்னு இந்த வியாதியோட பேர். இது 1 மில்லியன் 10 லட்சம் குழந்தைகளில் ஒரு குழந்தைக்கு அஃபெக்ட் ஆகும். ஆனால் இது ரொம்பவுமே உயிருக்கு ஆபத்தானது. அடல்ட்ஹுட் வரைக்கும் கூட இந்த குழந்தைகள் சக்ஸஸ்ஃபுல்லாக போக முடியாது. இதில் ரெண்டு டைப் இருக்குது, டைப் 1, டைப் 2. டைப் 2ங்கிறது கொஞ்சம் அந்த ஜீன் இருக்கும், அதனால் அவ்வளோ சீரியஸாக இருக்காது, ஃபோட்டோதெரப்பி கொடுத்து நம்ம ட்ரீட் பண்ணலாம். ஆனால் இந்த டைப் 1 சுத்தமாக இல்லாத குழந்தைகளுக்கு இந்த இது இல்லைன்னா உடம்பு ஃபுல்லாக இந்த பிலிரூபின் டெபாசிட் ஆகிடும். பிரெயினில் டெபாசிட் ஆகி எம்ஆர்ஐலலாம் நமக்கு தெரியும், ரெக்கரண்ட்டாக குழந்தைக்கு வந்து சீஜர்ஸ், அதாவது வலிப்பு வரும், கால் நடக்க முடியாது குழந்தைகளால், கெயிட் டிஸ்டர்பன்ஸ் வரும், க்ரோத் ரிட்டார்டேஷன் வரும், கண்டினியூவஸ் டயேரியா இருக்கும். இந்த மாதிரி அறிகுறிகள்னால இந்த குழந்தைகளுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிக்கிறதுக்கு ஆரம்ப நிலைகளில் ட்ரீட்மெண்ட் என்னன்னு பார்த்தோம்னா எக்ஸ்சேஞ்ச் டிரான்ஸ்ஃபியூஷனும் ஃபோட்டோதெரப்பியும் தான். அதை வந்து குழந்தைய வந்து இந்த கெர்னிக் ட்ரெஸ்ங்கிறது ரொம்ப ஒரு மோசமான உயிர் இது அஃபெக்ட் ஆகிற கண்டிஷனுக்கு கொண்டு போக ஆகிறதுக்கு முன்னாடி இந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ணுவோம். ஆனால் டெஃபினட் ட்ரீட்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரிக்லர் நஜார் இந்த சிவியர் வெரைட்டிக்கு Liver transplant மட்டும்தான். இந்த Liver transplant எப்போ பண்ணணும்னா பிரெயின் அஃபெக்ட் ஆனதுக்கு அப்புறம் பண்ணி யூஸ் இல்லை. பிரெயின் அஃபெக்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த இதை பண்ணணும். நம்ம இந்த குழந்தைக்கு எம்ஆர்ஐ பிரெயினும் பண்ணி பார்த்தோம். அதில் ஆல்ரெடியே இந்த பிலிரூபின் நச்சுப்பொருள்லாம் டெபாசிட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே விட்டா இன்னொரு 2-3 மாசத்துல 4 மாசத்துல இந்த குழந்தைக்கு பிரெயினோட எஃபெக்ட்ஸ் எல்லாம் வந்து அல்டிமேட்லி உயிருக்கு ஆபத்தாக போயிடும். இந்த உயிருக்கு கிட்டத்தட்ட 90%க்கு மேலே மார்ட்டாலிட்டி இந்த சிவியர் வெரைட்டிக்கு. இப்போ என்ன பண்ணுறது? 5 மாத குழந்தை, 8 கிலோ குழந்தை, இதுக்கு எப்படி நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பண்ணோம்னா அவங்க அம்மாவை நம்ம டெஸ்ட் பண்ணோம். அவங்களோட லிவர் 3 பகுதி இருக்குது, left lateral lobe, left lobe, right lobe. இந்த லெஃப்ட் லேட்ரல் லோபு தான் குழந்தைக்கு இத்தனோண்டு தான் இருக்கும் குழந்தையோட இது, அதை அதில் பொருத்தணும். அவங்களுக்கு நம்ம வந்து ஸ்பெஷலாக இந்த 3D reconstruction அதெல்லாம் பண்ணால் 350 கிராம் இருந்தது இந்த குழந்தைக்கு அந்த லிவரோட வால்யூம். ஆனால் குழந்தைக்குள்ள ஒரு 150லேருந்து 180 கிராம் தான் போக முடியும். ரொம்ப பெரிய லிவரை இந்த குழந்தையோட வயிற்றுக்குள்ளே வச்சா அதோட ரத்த போக்கு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அந்த ரத்தம் அதில் சரியாக போக முடியாது அவ்வளோ பெரிய லிவருக்கு. அதனால அந்த கிராஃப்ட் ஃபெயிலியர் ஆகிடும். அதனால் நம்ம ஸ்பெஷல் 3D reconstruction techniques முன்னாடியே ஆப்ரேஷனுக்கு முன்னாடியே we did virtual planning and 3D reconstruction and virtually we resected the liver and planned how much liver can go and fit. இதுக்கு வந்து 3D printing மாடல்ஸும் இருக்குது, அது மாதிரியும் பண்ணலாம். இல்லை வர்ச்சுவல் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் 3Dலையும் பண்ணலாம். இதில் தான் இந்த AI இந்த மாதிரி டெக்னாலஜிஸ் மேஜராக ஹெல்ப் பண்ணும். அந்த மாதிரி பண்ணிவிட்டு இவ்வளோ லிவர் தான் அதுக்கு போகும்ட்டு நம்ம மதர்டேருந்து அந்த பகுதி லிவரை எடுத்துட்டு பெஞ்ச் சர்ஜரி அப்படின்னு சொல்லுவோம். அதில் வந்து இந்த லிவரை ரொம்ப சின்னதாக ஆக்கிட்டு அப்புறம் இந்த குழந்தைக்கு வைப்போம். இந்த குழந்தைக்கு வச்ச அப்புறம் அந்த குழந்தை படிப்படியாக நல்லாயிடும். இப்போ கிட்டத்தட்ட 1.5-2 மாதம் ஆச்சு, குழந்தை நல்லா இருக்குது, ஜாண்டிஸ் போயிடுச்சு, நல்லா சாப்பிடுது, இதுவாக இருக்குது. இந்த குழந்தைக்கு லைஃப் லாங் நார்மல் லைஃப் வாழலாம். ஒன்றே ஒன்று அவங்க ரெகுலராக ஃபாலோ பண்ணணும், அந்த இம்யூன் சப்ரஸிங் மெடிகேஷன்ஸ் எடுத்துக்கணும். மதர்டேந்து வாங்குறதுனால ஒரு ஜெனட்டிக் அட்வான்டேஜ் என்ன குழந்தைகளுக்குன்னா இந்த ரிஜெக்ஷன் ரேட்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நிறைய குழந்தைகள், ஏழை குழந்தைகள் இந்த மாதிரி பண்ண முடியாதுங்கும் போது நம்ம முதலமைச்சர் விரிவான காப்பீட்டு திட்டத்தில் வந்து இந்த மாதிரி குழந்தைகளுக்கு ஃபுல்லாகவே கவர் பண்ணுறாங்க. அதனால் அந்த செலவும் ரொம்ப கம்மி. நம்மள்ட்ட இன்னொரு பிரவீன் அகர்வால் ஃபவுண்டேஷன் ஒரு NGO இருக்குது. அது மூலமாக சிறிய குழந்தைகளுக்கு நம்ம நிறைய ஹெல்ப் பண்ண முடியும். கிட்டத்தட்ட வெறும் குறைந்த செலவில் சக்ஸஸ்ஃபுல் Liver transplant பண்ணலாம். இதை தான் நான் மேஜராக மீடியாவுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
ஸோ இதை பற்றி அனஸ்தீசியாலஜிஸ்ட் கிட்ட கேட்கும் போது அவங்க இந்த சர்ஜரி எப்படி பிளான் பண்ணி வந்தாங்கன்றதை அவங்க கிட்ட பகிர்ந்துருக்காங்க. வாங்க அதையும் போய் கேட்கலாம்.
இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் பேஷண்ட்டுக்கு வந்த கண்டிஷன் வந்து காம்ப்ளிகேட்டட் கண்டிஷன். பட் ஒரு 4 kg child, ஒரு 4-5 months old. இது வந்து நம்ம எம்ஜிஎம்ல நம்ம டீம் ஸ்பெசிஃபிக் அதையே என்னோடய கொலீக்ஸ் வந்து ரெகுலராக பண்ணிகிட்ருக்கோம். Not just liver, இந்த மாதிரி 4 கிலோ இருக்கிற குழந்தை கிட்னி, இன்டெஸ்டைன், அதேமாரி ஹார்ட் அண்ட் லங், இது மாதிரி நிறைய இது எம்ஜிஎம்மில் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ மெடிக்கல் கண்டிஷன் வைஸ் இது ஒரு காம்ப்ளிகேட்டட் ரேர் கண்டிஷன். பட் அதுவே surgery or critical care, intensive கேரில் பார்த்தீங்கன்னா இது ரெகுலராக பண்ணுறது தான். இன்ஃபேக்ட் என் கொலீக்ஸ் வந்து இந்த மாதிரி சேலஞ்சிங் கேஸை தான் ரெகுலராக பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுவாங்க. ரெகுலர் கேஸ்னால் இல்லாட்டினா போர் அடித்த மாதிரி. ஸோ it's like காம்ப்ளிகேட்டட்ங்கிறது மெடிக்கல் wise தான். Surgery and intensive care anaesthesia wise it's like regular 5-6 months நாங்கள் ரெகுலராக அந்த கேஜி சைல்டு பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே சார், இப்போ ரெகுலராக இப்போ பெரியவங்க வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் பிபி சுகர்லாம் செக் பண்ணி தான் அனஸ்தீசியா அதுக்கு மாதிரி கொடுப்பீங்க. இப்போ பாப்பாவுக்கு கொடுக்கும்போது அது நீங்கள் எப்படி கொடுத்தீங்க?
ஒன்றும் ஒரு இதுக்காக நம்ம செப்பரேட்டாக சேஞ்சஸ் வராது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரக் கொடுக்குறாங்க, அனஸ்தீசியா வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே வெயிட் பேஸ்டு கால்குலேட் பண்ணி அதுக்கு எவ்வளவோ எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா பேஷண்ட்டோட வெயிட் என்ன, என்ன ஏஜ், ப்ளஸ் அவங்க சைஸ்ன்னு இதெல்லாமே இருக்குது. நம்ம புதுசாக எதுவும் இன்வென்ட் பண்ணி பண்ணுறது கிடையாது. இட் ஸ்டாண்டர்டாகவே இருக்குது. The only thing இப்போ என்னென்னா we have the expertise like இந்தந்த இதுக்கு என்ன we have to expect, என்ன காம்ப்ளிகேஷன் வரலாம், என்ன ஈவெண்ட் வரலாம் டியூரிங் the surgery, இல்லை அட் the time of ரீபெர்ஃபியூஷனோ இல்லை ஆர்கன் வச்ச பிறகு என்னென்ன ஈவெண்ட் வருங்கிறது, since we have done so many cases we know it. So அதுக்கேற்ற மாதிரி வில் எல்லாமே நாங்கள் ரெடியாகவே தான் எக்ஸ்பெக்ட் பண்ணி இருப்போம். ஸோ எந்த ஒரு ஈவெண்ட்டோ எது வந்தாலுமே will be in a better position to handle. That's how we avoid complication. இல்லை அதனால வர உபாதைகளை எங்களால் தடுக்க முடியுது.
ஓகே சார், இப்போ இன்னொன்று டவுட்னா, இப்போ நீங்கள் 10 ஹவர்ஸ் சர்ஜரி அப்படின்னு சொன்னீங்களா சார், இப்போ வந்து ஒரே ஒரு அனஸ்தீசியா கொடுத்து 10 ஹவர்ஸ் இருப்போமா, இல்லை நீங்கள் அதுலேருந்து ஸ்பிளிட் பை ஸ்பிளிட் பண்ணி கொடுப்பீங்களா சார்?
இப்போ நாங்கள் பண்ணுற இது பார்த்தீங்கன்னா டிவான்னு சொல்லுவோம், டோட்டல் இன்ட்ராவீனஸ் அனஸ்தீசியா. இது ரெகுலராக ஒரு 2-3 சென்டர்ஸில் தான் வந்து டிரான்ஸ்பிளான்ட்டை டிவாவில் பண்ணுறாங்க. ஒன் ஆஃப் the இது நம்ம அந்த மாதிரி பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டல் அனஸ்தீசியா இன்டியூஸ் பண்ணி மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாகவே வந்து இன்ஃபியூஷன் மாதிரி குழந்தைகள் போடுற லார்ஜ் போர் கேனுலா கழுத்தில் போட்டோம். அதில் உள்ள இன்ஃபியூஷன் கண்டினியூஸாக till the end of surgery போயிட்டே இருக்கும். இதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனஸ்தீசியாவில் வந்து ஜாஸ்தி கம்மிங்கிற வேரியேஷனே வராது. இந்த மெத்தடில் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டன்ட்லி ஒரே லெவலில் குழந்தையை மெயின்டைன் பண்ண முடியும். சர்ஜரியோட டிமாண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி it will be maintain throughout இது. ஸோ ஃப்ளக்சுவேஷன் ஆஃப் அவங்களோட ஹார்ட் ரேட்டோ இல்லை பிபி நீங்கள் கேட்குற மாதிரி எந்த ஒரு ஃப்ளக்சுவேஷனும் வராது. This is maintain throughout the surgery. So அவங்களோட அவேர்னஸும் இருக்காது, ஹீமோடைனமிக்கல் இன்ஸ்டபிலிட்டிக்கும் சான்ஸ் இல்லை.
ஸோ இவ்வளோ பெரிய டீம் சக்ஸஸ்ஃபுல்லாக சர்ஜரி செஞ்சு முடிச்சிருக்காங்க. முக்கியமாக எம்ஜிஎம் ஹெல்த் கேருக்கும், அது மட்டும் இல்லாமல் doctor Thiagarajan Srinivasan, doctor Srikanth Tummala, doctor L Soundararajan, doctor Dinesh Babu, doctor Nivash அவர்களுக்கும் Health Guru சார்பாக என்னோட பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க ஹெல்த் குருவை ஃபாலோ பண்ணிடுங்க.